இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் எழுநூற்றி இருபத்தி மூன்றாவது வருந்து வருந்து. நாம் செய்த கூடாத செயல்களை ப நினைத்து நாங்கள் வருந்துவோம். சில வேளைகளில் இப்படி செய்து விட்டோமே என்று வருந்துவோம். அதே போல் மற்றவர்கள் எமக்கு செய்த துன்பத்தை நினைத்து நாம் வருந்துவதுண்டு. மற்றவர்களுடைய மனங்களை வரு வருந்து வருந்துதல் செய்தல் கூடாது. நாம் நாம் எல்லோருமாக திருந்திவிட்டால் உலகில் ஒன்றுமே பிரச்சனைகள் வராது. இப்போது எல்லாம் கொலை, வாள்வெட்டு, அதே போல் இந்த யுத் யுத்தம் எல்லாம் வந்து மக்கள் நிறைய வருந்துகிறார்கள். அவர்களுக்கு நல் வாழ்வு கிடைக்க வேண்டும் என்று இறைவனிடம் மன்றாடுகிறேன். வருந்து வருந்து வருந்துவது போல தனிமையிலிருந்து சிலர் வருந்துகிறார்கள். பிள்ளைகள் அவர்களை பார்க்காமல் விட்டுவிட்டால் வருந்துகிறார்கள். அதே போல பலர் நோய் துன்பத்தினால் வருந்துகிறார்கள். இவர்களுக்கெல்லாம் நல்ல காலம் பெற வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.